அப்போ அப்படி விடு.
இல்லை இல்லை, அவ இருக்கட்டும், அவ அப்படியே இரு.
ஐம்பது கிராம் நாற்பது ரூபா உங்கள் மைந்தாண்ட கடை.
ஏழு மாத குழந்தையில அவர் மோசம் போய் வச்சு நான் வளர்த்துறான். வளர்த்து குழந்தை சாட்டை வச்சு வளர்த்து இதையும் பிடிச்சி கொண்டு போய் இப்போ ஐயா.
அவனோட அவனோட என்ன ராத்து உனக்கு என்ன? அவனோட என்ன ராத்து?
அந்த ஒரு பதில் தான் நான் கொடுக்கும். நீங்கள் தூக்கி வேண்டாம், தூக்கி விடுங்க.
ம் ம்
அங்கே நில்லுங்க, அங்கே அவனுங்க அங்கே அவனுங்க அம்மா இது அப்படியே அடுங்க ஓட்டி.
ம் தூள்.
அம்மா, நீங்கள் ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு தூள் வாங்குறது இல்லை, ஒரு கிலோ தூள்.
சரி சரி. மூணு நியாயம் காசு.
சரியே கதை பான் எடுக்க வந்தவரோ?
செய்யல உப்பு சர பருப்பெல்லாம் ரெண்டு.
கல்ல
தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா?
அவனோட அவனோட என்ன ராத்து உனக்கு என்ன? அவனோட என்ன ராத்து?
அந்த ஒரு பதில் தான் நான் கொடுக்கும்.
சரி
ஐம்பது கிராம் நாற்பது ரூபா இந்த மைந்தாண்ட கடையில்.
ஏழு மாத குழந்தையில அவர் மோசம் போய் வச்சு நான் வளர்த்துறான்.
யார் அவரோ? உங்களுடைய அவரோ?
ஓ ஓ
உங்களுடைய அவரோ?
நாங்கள் எல்லாம் சின்னதுகள் இப்படி நண்டு மாதிரி.
ஏழு மாத குழந்தையிலான அவர் மோசம் போனா பேர் இப்போ வச்சு வளர்த்து குழந்தை தாட்டை வச்சு வளர்த்து இதையும் பிடிச்சி கொண்டு போய் இப்போ.
ஆ ரெண்டு புள்ளியெல்லாம் பிடிச்சி கொண்டு போனது அம்மா.
ஓ.
சரியா?
ராய்
நீங்கள் தூக்கி கொண்டாங்க, தூக்கி விடுங்க.
இல்லை இல்லை அவ வரைஞ்சுங்க அம்மா. குடி.
ம்
அங்கே நில்லுங்க, அங்கே டவுனுங்க, அங்கே டவுனுங்க அம்மா.
நீங்கள்லாம் நான்
ம்
இது பச்சை அரிசி ஒரு கிலோ கொட்டிக்கிட்டு விட்றாங்க.
சரி.
இது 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 ஒன்பது கிலோ புழுங்கல் அரிசியும் காணாதுக்கு ஒரு கிலோ பச்சை அரிசி கொட்டிக்கிட்டு விட்றாங்க.
ஆமாம், சரி.
இது தனி புழுங்கல் அரிசி.
ஆ,
நீங்கள் என்ன அரிசி சாப்பிட்றீங்கம்மா?
இருக்கிறத சாப்பிடுறோம்.
இல்லை பொதுவாக விருப்பம் என்ன அரிசி கூட?
ஒரு
புழுங்கலை பச்சை அரிசியை கூட சாப்பிட்றீங்க?
இல்லை பூங்கல.
புழுங்கல் அரிசி. அப்போ நாங்கள் வாங்கி வந்தோம். சரி, நல்லா இது சரிதானே?
ம்,
ஓகே.
நீ வீட்டியோ
ம்
ஓ இது இருக்கா அம்மா? அவளுங்க அவட்ட பிறதி போடுங்க. கருவாடு சாப்பிட்றீங்களாண்ணே?
ஓ கோயிலெல்லாம் சாப்பிடுறது.
ம்
இன்றைக்கு பேமெண்ட் போகிறோம்.
ம் ஷட்டா பேன் பனடோல் காட்.
எத்தனை நாயல் வந்து நிற்குது.
இந்தாங்கோ கட்பொடி.
பெட்டி ரெண்டா பேரும் டேய்
இது அவங்கம்மா சோப்புகள், ரிங் சோக்கள். இது கோதுமாம்மா.
சரி
இல்லைப்பா நியாயமாங்களா இது?
இது மற்ற மாவு இல்லை, வெள்ளம்மா.
என்ன கோதுமாம்மா?
ரெண்டு மாவும் அது கிடக்கு போட.
ரெண்டு மாமா இருக்காங்களா என்ன?
ம்
உப்பு சரி
தூள்.
அம்மா, நீங்கள் ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு தூள் வாங்குறது இல்லை, ஒரு கிலோ தூள்.
ம் ரைட் ஓகே. மூணு பேரும் நியாயமான காசு முடியும்.
ம்
இங்கேங்கம்மா இதை என்ன சொல்லுங்க அப்பா?
சம இதுதான் இப்போ
சமபோஷா
சமபோசாவை குழச்ச
குழாச்சி கொடுத்தேன்.
பார்த்தீங்களா? நாங்கள் அவைக்கு வயசு நாங்கள் தேவையான எல்லாம் வாங்கி வந்து வச்சுக்கிறோம்.
குழச்ச மூன்று மாப்பொட்டி
பச்சை மிளகா, வெங்காயம்,
இன்றைக்கு கடை தான், இன்றைய வாத்தியார் கடை,
அது அவளுங்கம்மா தேங்காய் எண்ணெய்
கடை தான், இன்றைக்கு கடை தான்.
இன்றைய கடை தான் வாத்தியார். இன்றைக்கு முழிச்சவன தம்பி தான் முழிச்சது. கிழவ பால் எடுக்க வந்து
சரியே கதை. பான் எடுக்க வந்தவரோ?
தெரியல.
கல்ல
உப்பு சரி, பருப்பெல்லாம் ரெண்டு கிலோ, பருப்பு மொத்தம் ரெண்டு கிலோ.
எங்களோட ஒவ்வொரு நாளும் பருப்பு சமைச்சுப்பாங்க, ஒவ்வொரு நாளும் சமைச்சுப்பாங்க.
கிண்டுறீங்களோ? பார்த்தீங்களா? நீங்கள் முதல்ல சொல்லணும் என்னென்ன சாமான்.
சரி சரி. இன்றைக்கு நல்ல விஷயம்தான்.
ம்
மாப்பொட்டி இந்தியோட வைக்க சொன்னேன் எலி புலேண்டி தான்.
மூன்று மாப்பொடியில் வணிக.
பார்த்தீங்களே?
என்ன பிரச்சனை என்னால் நான் சொன்னேன், இனி உங்களுக்கு பிஎம் பதினஞ்சாம் தேதி வரையும் கடையில் ஒரு பெட்டியை வேண்டும்
ம்
ம்
வந்து எடுத்து கொடுப்போம். நான் இன்றைக்கு நலன்புரி ஆஃபீஸுக்கு போகிறதுக்கு வலிக்கிட்டேன். நான் எங்களுக்கு இந்த நலன்புரி தாரே இல்லை.
ஆ
நீங்கள் என்ன உங்கள உங்கள
சோப் ஐட்டங்களுக்கு எனக்கு வேணும் சோப் ஐட்டங்களுக்கு வேறு என்ன சோ அப்போ பாருங்க, பிரித்து பிரிக்காமல் இது
இது சீனிங்க என்ன?
ஓ இல்லை.
ம்
அது ரெண்டு மாவும் விடுங்க விட வரும்.
ம் இது தூள்.
ம்
அப்போ சார் இன்றைக்கு நான் அங்கே போகிறதான் படிக்கிட்டேன், போகல நாளே போகிறோம்.
ம் ம் இப்போ ஆமாம், இதில் வந்துருங்க ஆமாம், இதில் இல்லைங்கம்மா.
இல்லைன்னா ஜனாதிபதி கடிதம் அடிச்சு அனுப்ப போகிறோம் உடனே.
ஓ இருங்க இருங்கம்மா இருங்க. இப்போ அனைவருக்கும் வணக்கம். உண்மையில் நாங்கள் நிறைய சாமான் நிறைய காசுக்கு வாங்கி கொடுத்த ஒரு சம்பவம் இதாக தான் இருக்கும். அது ஒரு வயசு போன ஒற்றிய ஒரு அம்மாவுக்கு உதவி செய்தது என்று சொன்னால் இதாக தான் இருக்கும். முதல் முதலாக நிறைய சாமான்கள் வாங்கி ஒரு அம்மாவுக்கு கொடுத்தது என்று சொன்னால் அது காரணம் என்னடா, இந்த அம்மா ரெண்டு அம்மாக்களை வச்சுக்கிறா. இந்த அம்மா ரெண்டு அம்மாக்களை வச்சிருந்து இப்போ தன் பாதுகாப்பில் வச்சுக்கிறா. அது சம்மந்தமாக நாங்கள் கதைச்சு நாங்கள் கதைச்சு ஒரு காணொலிக்கு நாங்கள் முதல் விட்டு நாங்கள் அந்த காணொலியில் உண்மையில் நாங்கள் கொஞ்சம் காரசாரமாக தான் கதைச்சு நாங்கள். என்னென்னு சொன்னால் உதவி ஒரு ஒரு அம்மா சாப்பிட்றலையோ, ஒரு அம்மா வாழ்கிறலையோ, ஒரு அம்மாவுக்கு வீடு வேண்டாமோ, ஒரு அம்மாவுக்கு உடுப்பு வேண்டாமோ, ஒரு அம்மாவுக்கு உணவு வேண்டாமோன்ற கருத்து உண்மையில் கொஞ்சம் மனவிரத்திலாம் நான் அந்த கருத்தை வெளியிட்டினான். அந்த அடிப்படையில் இந்த காணொலியை பார்த்த கொலன் கொலண்டில் இருந்து ரமேஷ் என்ற ஒரு சகோதரன் தன்னுடைய மகளின் மகளின் பிறந்த நாளை முன்னிட்டு இந்த இவ்வளவு காசையும் தந்திருக்கிறார். பதினையாயிரம் ரூபா காசு தந்திருக்கிறார். இந்த வயிறாற இந்த அம்மா சாப்பிடணும், நிறைவாக சாப்பிடணும், தொடர்ந்தும் தன்னாலே ஏழுமன்னு சொன்னால் இந்த குடும்பத்துக்கு உதவி செய்யணுன்ற கருத்தை முன் வச்சார். அவன் அவருடைய மகளின் பெயர் எனிலி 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 எனிலியின் ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு இந்த சாமான்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த மகளின் பிறந்த நாளை முன்னிட்டு உண்மையிலே இந்த இவ்வளவு சாமானும் இந்த அம்மாவுக்கு கொடுக்கறதை முன்னிட்டு நாங்கள் மிகவும் சந்தோஷப்படுவோம். ரமேஷின் மகள் எனிலியின் ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு நாங்கள் இந்த உணவு சாமானை வழங்குகிறோம். உண்மையிலே இந்த காணொலியை நீங்கள் முதல் தடவையாக பார்க்குறதாக இருந்தால், என்னுடைய காணொலியை முதல் தடவையாக நீங்கள் பார்க்குறதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரியான குறைந்த விகிதத்தினால் பார்க்குறீங்க, நிறைய பேர் பார்க்குறீங்க, பல்லாயிரக்கணக்கான ஆட்கள் எங்களுடைய காணொலியை பார்க்குறீங்க. ஆமாம், கிட்ட வாங்க, இல்லை கிட்ட வாங்க, ஓகே. பல்லையா பல்லாயிரக்கணக்கான ஆட்கள் பார்க்குறீர்கள், லைக் பண்ணுறீங்கள, கமெண்ட்ஸ் பண்ணுறீங்கள. அடுத்தது நல்ல கருத்துக்களை எழுதுங்கோ, எழுதுகிற ஆட்கள் நல்ல கருத்துக்களை எழுதுங்கோ இந்த காணொலி வளர்ச்சிக்காக. மற்ற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை உங்கள்ட்ட உறவு உங்களால் உதவி செய்யலாமல் போனால் உறவுகள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுவோம். யாராவது ஒருத்தர் செய்தாலாவது இந்த உதவிகள் கிடைக்கும். அந்த அடிப்படையில் நான் இந்த அம்மா வழங்குறேன். இந்த அம்மான்ற வரலாறு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இவர் ரெண்டு பிள்ளைகளை இழந்திருக்கிறா, காணாமல் போயிருக்கிறா, நிறைய ஆட்களை சந்தித்து கதைச்சிருக்கிறா. இந்த அம்மாண்டி இன்னொரு மகள் தான் இதில் காண போகிறா. நிறைய ஆட்களை கதைக்கிறா. இன்றைக்கி நான் தான் கூட கதைக்க போகிறேன். நான் தொடர்ச்சியாக அவங்களாம் கதைக்கிறவங்க. அப்போ இந்த மகள் இந்த அம்மா போகாத இடம் இல்லை, சந்திக்காத நாட்டு தலைவர்கள் இல்லை, சந்திக்காத அமைச்சர்கள் இல்லை, தான் சந்திக்காத தமிழ் அமைச்சர்கள் இல்லை, எல்லாம் பிள்ளைகளுக்கு இறைச்ச நீராக போச்சு. இந்த அம்மா அந்த பிள்ளைகளை இணைச்சி இணைச்சு உருகி நீங்கள் பாருங்க, அம்மா நல்லா பாட்ட பாருங்க என்ன கட்டத்தில் இருக்கிறான்னு சொல்லி. அந்த அடிப்படையில் நாங்கள் இந்த காணொலியை தொடர்ச்சியாக விட்டுறாங்க. முதலும் விட்டுறாங்க. முதலில் நாங்கள் ஆரம்ப காலங்களில் அப்படியே எங்களுடைய சொந்த உழைப்பில் இருந்து வர காசு உதாரணமாக ஒரு ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு அரிசி வாங்கி கொடுத்தாங்க. கையால் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபா தான் காசு கொடுக்குறாங்க. அப்படி எங்கட காசில் தான் கொடுக்குறாங்க. பொது உதவி கிடைக்கல. முதல் தடவையாக இந்த அம்மாவுக்கு கொலண்ட்லாண்டிலேருந்து எங்களுக்கே கொலண்டிலேருந்து முதல் தடவையாக உதவி செய்த ஒரே ஒரு ஆள் ரமேஷ். மேலே அந்த அடிப்படையில் ரமேஷின் குடும்பம், அவருடைய மனைவி, பிள்ளைகள், இந்த எனிலியா, இவர்கள் எனிலியான்ற ஐந்தாம் ஐந்தாவது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிற எனிலியான்ற அந்த பிறந்த நாளை முன்னிட்டு இந்த இதை வழங்குறதை நாங்கள் மிகவும் சந்தோஷப்படுகிறோம். அவருடைய குடும்பம், அவருடைய பிள்ளைகள் நீண்ட காலம் சகல சௌபாக்கியங்களோடு இருக்கணும் என்று கேட்டுக்கொண்டு இந்த அம்மாவோட சுருக்கமாக கதையை சொல்லி சொல்கிறோம். இந்த சாமானெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். இது பத்து கிலோ அரிசி, புழுங்கல் அரிசி. இதுக்கே பத்து கிலோ புழுங்கல் அரிசி. ஆனால் இது ஒரு கிலோ பச்சை அரிசி இருக்கும், ஒன்பது கிலோ புழுங்கல் அரிசி, ஒரு கிலோ பச்சை. அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் உருளைக்கிழங்கு இருக்குது பாருங்கள், உருளைக்கிழங்கு. இது அரிசி சீனி ரெண்டு கிலோ. இது மோட்டின் நாற்பத்தி கொளுத்துறீங்களேம்மா மோட்டின். இது அரைப்போத்தில் தேங்காய் எண்ணெய். இது சமபோசா சத்தான சாப்பாடு. இது உப்பு சேரை, உப்பு கூடுதலாக நாங்கள் பார்க்கிறோம். ஒரு தீப்பொட்டி, ஒரு பெரிய கேஸ். இது ஒரு மஞ்சள் மெலிவன் பிஸ்கெட்டு. இது கருவாடு, ஒரு கிலோ கருவாடு, ஒரு கிலோ கூட வரும் போல என்ன நல்ல பச்சையாக இருக்குது. வேறு ரெண்டு கிலோ பருப்பு. இது ஒரு பிஸ்கெட்டு, ஒரு ரஸ்க் பிஸ்கெட்டு விலை விடுறது. வேறு இந்த வயசு போனவங்க மாப்பட்டி இவங்க முக்கியமாக நாங்கள் மூன்று மாப்பட்டி எடுத்துக்கிறோம். ரெண்டு லஸ்ப்ரே, ரெண்டு லஸ்ப்ரே, ஒரு நெஸ்டமோல்ட். இது இது மூன்று நாலு கிலோ வர நினைக்கிறேன். புழு பண்ண இந்த கோதுமைமா. இது தூள் ஒரு கிலோ வாங்கினாங்க. இது தேயிலைச்சேரை, கால் கிலோ தேயிலைச்சேரை. இது சன்லைட், சன்லைட் பவுடர் வாங்கிக்கிறீங்களோ, சோப்பு வாங்கிக்கிறோம் உடுப்பு துவைக்கிறதுக்கு பவுடர். இது ரெண்டு சன்லைட். மற்ற இது சும்மா ஒரு வாச சோப்பு. இது ஷாம்பு. இது பற்பொடி. இது ரஸ்க் பிஸ்கெட்டு. இது பச்சை மிளகாய் வெங்காயம். பருப்பு, பருப்பெல்லாம் காட்டியாச்சு. அடிப்படையில் பதினையாயிரம் பதினையாயிரம் ரூபா அப்புறம் மதியான சாமான தந்த ரமேஷ் அவர்களுக்கு நன்றியை தெரிவிக்கணும். அம்மா கொஞ்சம் சுருக்கமாக கதைங்க. நன்றியை சொல்லுங்க. கிட்ட வாங்க அம்மா, கொஞ்சம் கிட்ட வாங்க, நல்லா கிட்ட வாங்க. நான் களைச்சி போடணும்மா, நான் கொஞ்சம் இருக்க போகிறேன்.
இருங்க.
ஓ
வணக்கம். அந்த கொஞ்சம் குரல்
கொஞ்சம் சத்தமாக கதைங்கம்மா, கொஞ்சம் கிட்ட வாங்க. ஆனால் குறை நினைக்காம கொஞ்சம் சத்தமாக கதைங்க.
கார்த்திகை செல்லம்மா ஐயாவா இரு பிள்ளைகளை இழந்தோ காணாமல் போன குடும்பத்தை சேர்ந்தவ மீசாலை மேற்கு மீசாலை ஏ முந்நூற்றி பத்தொன்பது பிரிவில் வசித்து வருகிறார். அவன் நிலப்பாடு மிகவும் கஷ்டம். எனவே நீங்கள் இந்த உதவியை முன்னிட்டு முன்னின்று செய்ததற்கு ரமேஷ் குடும்பத்தினருக்கும் உங்களோட மல மகளாகிய ஜெனிலியாவுக்கும் நீடூடி காலம் வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வணக்கம்.
ஜெனிலியா, நன்றி நன்றி என்று கேட்டுக்கொண்டு நாங்கள் அந்த காணொலியை முடிக்கிற நேரம் வந்திருக்கிறது. உண்மையிலே எங்களோட க அம்மா கதைப்பீங்களே, கதைக்க மாட்டேன்.
அம்மா கதை கேட்டு பாருங்க அம்மா.
கதைப்பவா?
கேட்டு பாருங்க.
ஓ, அம்மாவுக்கு இந்த சாமான்லாம் கொண்டு வந்துருக்கிறோம். அம்மா ஒரு காலம் கதைக்கிறார், கொஞ்சம் கிட்ட வாங்க அம்மா. அது நல்ல மிதிக்காம கதைங்க.
அம்மாவோட ஒரு கதை கேளுங்க. நாலு கதை.
அம்மாக்கு அம்மா நியாயமான சாமான் வாங்கி தந்திருக்குது, கதைங்க அம்மா. உங்களுக்கு பிள்ளை மாதிரி மகன் மாதிரி ஒரு இருக்கு, உலநாடுல இருந்து உதவி செய்திருக்கிறார், கதைங்க. எப்படி சாமான் தெரியுது பார்க்க தெரியுமா?
எப்படி அம்மா உங்களுக்கு உதவி செய்திருக்கணும் பார்த்தீங்களா? இவ்வளோ சாமான் வேண்டி தந்திருக்கணும்.
ஆளுக்கு விளக்கம் கூட
என்ன கதைக்கிற?
ஆ என்ன எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஆ என்னம்மா கதைக்கிற?
இந்த
அதான்
எப்படி அம்மா இருக்கிறீங்க?
சாமானமா உங்களுக்கு தான் தந்திருக்கிறான்.
ஓ
உங்களோட மகனவே எங்கேம்மா?
ஓ
மகனை எங்கேண்டு கேட்கிறார் சார். சொல்லுங்க எங்கேண்டு.
ஓ
இல்லை, அது என்ன?
ம்
என்ன சொல்லுவா?
ஆ சரி, உண்மையில அம்மா நிறைய பாதிக்கப்பட்டுக்கிறா.
பாருங்க, அவ கதைக்க மாட்டா பாருங்க.
இப்போ பாதிக்கப்பட்ட அம்மா நீங்கள் எடுங்க.
இயலாது.
பாதிக்கப்பட்ட அம்மாவை நாங்கள் எங்களுடைய திறமையை காட்டி கேள்விகளை கேட்டு
ஓ
ம்.
துன்ப துன்புறுத்துறத கூட என்னென்னு சொன்னால் விழுந்த மலையா பனியால் விழுந்தவன நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறா.
அவங்க நல்லா பாதிக்கப்பட்டுட்டாங்க.
பனியால் விழுந்தவனை மாடு மிதிக்கிறேன்னு சொல்லி சொல்லுவாங்க ஒரு பழமொழி. இந்த அடிப்படையில் உண்மையில எல்லா யூடியூபர்ஸ் வேறு நூறுக்கும் மேற்பட்ட கேள்விகளை கேட்பார்கள், நீதிபதி மாதிரி கேள்வி கேட்பார்கள், போலீஸ் மாதிரி கேள்வி கேட்பார்கள். எங்களுக்கு விளங்குது கஷ்டம் என்று சொல்லி. அப்போ கஷ்டப்பட்டவங்களே நாங்கள் கேள்வி கணைகளால் கேட்டு துன்புறுத்துறது அழகல்ல,
மறதவங்க கேட்டாலும் அவங்க பதில் அவங்களால சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. என்று சொன்னால் இந்த அம்மா நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறா.
இந்த அவ- அப்படி அவங்க பாதிக்கப்பட்டுட்டாங்க.
அதாவது நாங்கள் திரும்ப திரும்ப கேள்வி கேட்டு அதை அவன் அம்மான்ற துன்பங்கள் துயரங்களை நாங்கள் கிளற விருப்பப்படாமல்
ம்.
அவ ஒரு அயந்த நிலையில் இருக்கிறான்.
ஓ அவன் மறந்து இருக்கிறா, மறந்து தன்னுடைய நிலையை மறந்து உண்மையிலே அம்மா இருக்கிறா.
நாங்கள் அதை புதுப்பிக்கிறோம்.
உண்மையிலே அந்த அம்மாண்ட ஆசைகள் பாசங்கள் அம்மாண்ட எதிர்பார்ப்புகள் எல்லாம் எல்லாம் வல்ல ஆண்டவர் நிறைவேற்றுவோம் என்று சொல்லி கேட்டுக்கொள்கிறேன்.
ஓ, அந்த மாதிரி நாங்கள் கதை கேட்கவே அது.
இந்த அம்மாண்ட காணாமல் போன பிள்ளைகள் உண்மையில உண்மையிலே இருந்தால் வர
வ உண்மையில வர வேணும்னு சொல்லி தான் ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம்.
இப்போ எத்தனை வயசு அம்மாவுக்கு?
அம்மாவுக்கு இப்போ எழுபது வயசு
எழுபது வயசு. எத்தனை வயசுல
என்ன எழுபது
நடக்க போகிறோம்.
பிள்ளைகள் காணாம போனவங்க?
வயசுல எவ்வளோ நல்லா துணிச்சலாக இருக்கீனமே என்ன?
அம்மாவுக்கு அறுபத்தி நாலில்
அறுபத்தி நாலாவது வயசுல பிள்ளைகள் காணாம போனவங்க. அறுபத்தி நாலு வயசு அம்மா, அதானேம்மா அது தொண்ணூறு காலத்தில் காணாம போகிறாங்க.
அறுபத்தி நாலில் அறுபத்தி நாலு.
தொண்ணூறில் காணா போனான்றீங்க.
அம்மாவுக்கு இளம் இளம் வயசுலாம் காணாம போனோம்.
ஓ எனக்கு மங்க மனநிலைகள் சரியா நம்ம அவ தானே எல்லா இடம் போகிறோம்.
ஓ அம்மா இளம் வயசுலாம் காணாம போனேன் என்ன? ஓ தம்பியோ
ஜனாதிபதி சந்தி தம்பிகள் தான் சொன்னோம்.
ஓ, தம்பி தம்பி.
அதுதான் தான்
எத்தனை வயசுல அம்மா காணாம போகிறோம்? உங்களுக்கு எத்தனை வயசுல?
நான் எனக்கு முப்பது வயது, முப்பத்தி ரெண்டு வயது.
பார்த்தீங்களோ, முப்பத்தி ரெண்டு வயசு அப்படியா?
முப்பது வயசுல, முப்பத்தி ரெண்டு வயசுல அம்மான்ற பிள்ளைகள் காணாம போனா. இப்போ அம்மாவுக்கு எத்தனை வயசு?
அம்மாவுக்கு
அறுபத்தி நாலு வயசு, அறுபத்தி ரெண்டு வயசு.
அறுபத்தி ரெண்டு.
உண்மையில நாங்கள் இந்த இடத்துல எல்லாம் வல்ல ஆண்டவர் இந்த உலகங்கள் உலகங்கள் யாவும் மேலே இந்த இந்த உலகம் இறைவனால் இயக்கப்படுகிறது. உண்மையில உண்மையில மனச்சாட்சி உள்ள நேர்மையான
மீ அவங்களோட அந்த என்ன சொல்லுங்க, பேர புள்ளிகளோட விளையாடி அவங்க அந்த சந்தோஷத்துக்கு அவங்களுக்கு ஒரு இது இல்லாம என்ன?
இதில் எவ்வளோ கஷ்டப்பட்டு படிப்பிச்சவன்.
உண்மையில உண்மையில இந்த தெய்வங்கள் உண்மையாக எங்களோட மக்களை காப்பாற்றுறதுக்கு உண்மையில தெய்வங்கள் இருக்கிறதாக இருந்தால் உண்மையில இந்த அம்மாண்ட பிள்ளைகள் வரணும் என்று சொல்லி இந்த இடத்துல நான் தெய்வங்களை கேட்கிறேன்.
ம்.
அது நடந்தால் உண்மையில மனிதன் தெய்வங்களை கும்பிட்றது ஒரு உண்மையிலே ஒரு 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 பெருமதியாக இருக்கும் என்று சொல்லி எல்லாம் இந்த பிள்ளை பிள்ளைகளை கொண்டு வரணும் என்று கேட்டு காணொலியில் இருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம் அம்மா.
வணக்கம் வணக்கம்.
நன்றி.